ஹாய் நண்பா, கடைசி நேரத்தில் எவிக்ஷனில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்திய பிக் பாஸ் டீம், அதாவது குறைவான ஓட்டு வாங்கிய ஒரு போட்டியாளரை வெளியேற்றாம அவங்கள விட கொஞ்சம் அதிகமான ஓட்டு வாங்கின ஒரு போட்டியாளரை தற்பொழுது பிக் பாஸ் வீட்டை விட்டு பிக் பாஸ் எலிமினேட் செய்துள்ளதாக ஒரு தகவல் வந்து பாத்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. எந்த போட்டியாளர் தற்பொழுது வெளியேறிருக்காங்க அப்படின்ற பாக்குறதுக்கு முன்னாடி ஸோ இந்த வாரம் எந்த போட்டியாளர் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற வேண்டும் அப்படின்றதுக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கு நான் வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, ஓட்டுகளின் அடிப்படையில் இந்த நேரம் முடிவுபடி முதல் இடத்தில் கானா வினோத், இரண்டாவதாக திவ்யா, மூன்றாவதாக பார்வதி, நான்காவதாக கனி, ஐந்தாவதாக அரோரா, ஆறாவதாக சாண்ட்ரா, ஏழாவதாக விக்ரம், எட்டாவதாக சபரி, ஒன்பதாவதாக அமித், பத்தாவதாக சுபிக்ஷா இருக்கிறாங்க. இந்த வாரம் முழுவதுமே தொடர்ந்து கடைசி இடத்துல சுபிக்ஷா இருக்கிறாங்க. ஸோ ஓட்டுகளின் அடிப்படையில் சுபிக்ஷா இவங்க தான் இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கடைசி நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னா சுபிக்ஷாவை விட கொஞ்சம் அதிகமான ஓட்டு வாங்கிய அமித் இவங்களை தற்பொழுது பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற்றி உள்ளதாக ஒரு தகவல் கிடைச்சிருக்குது. எவிக்ஷனுக்கான ஷூட்டிங் தற்பொழுது நிறைவடைந்திருக்குதாம். ஸோ நிறைவடைந்ததுல அமித் இவங்க வெளியேறி இருப்பதாக ஒரு தகவல் வந்து பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய நியூஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்குது. அதாவது இந்த வாரம் மொத்தம் 3 எவிக்ஷன் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அது யார் யார் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம இந்த ஒரு தகவல் உண்மையா இல்லை அப்படின்றதையும் அடுத்தடுத்த வீடியோல வந்து பார்த்துடலாம். தற்போது வரைக்கும் அமித் இவங்க சுபிக்ஷா இவங்களை வெளியேற்றாம அமித் இவங்களை பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற்றிருப்பதாக ஒரு தகவல் வந்து பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.